இல்ல எனக்கு புரியல, எல்லாத்தையுமே மாரி செல்வராஜே பண்ணணும். இல்ல புரியல, இப்ப புரியுதா? அப்ப நான் கேட்கட்டுமா திருப்பி? நான் திருப்பி கேட்ட தாங்குவாங்களா? இதெல்லாம் நீங்க பண்ணி நான் எனக்கு பார்க்க நேரம் சரியா போகுது. நான் Mari Selvaraj உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசல அப்படிங்கிறதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி எல்லா சுமையும் எங்க மேலேயே ஏத்தாதீங்க. இல்ல திருப்பி திருப்பி இத்தனை பேர் இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நான் ட்வீட் போட்டேன், இவ்வளோ பேர் பேசின உலகமே கதறின ஒரு விஷயத்துக்காக Mari Selvaraj பேசுறேன்னு அண்டர் பண்ண நீங்க Mari செல்வராஜுக்காக நடந்த அநீதியா Mari Selvaraj சொல்லும் போது அதை ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்க. அது அதை ஞாபகப்படுத்தாதுன்னு சொல்றீங்க. அதைத்தான் சொல்றேன்ல, அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி படைப்பாளிகள் கஷ்டப்பட்டு அவங்க எடுக்கும்போது அவங்க மேல பயங்கரமா நீங்க சுமையை ஏத்துறீங்க. நாங்களே ஆயிரம் சுமையோட தான் அந்த படங்களை பண்றோம். எங்க ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி, சென்சாரை கன்வின்ஸ் பண்ணி, நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணி, ஒரு பப் ஒரு அது ஒரு கமர்ஷியல் ப்ராடக்டா மாத்தி இவ்வளோ திருப்பி எங்கிட்ட வந்து ஒரு படம் இதை இதை செஞ்சீங்களா, நீங்க அதை செஞ்சீங்களா?
நிறைய படங்கள்.